ரொம்ப பாரம் அதிகமாகுதுன்னு அன்பு சபையே உங்களை நிக்க வச்சு அற்புதத்தை காண்பிப்பா நிக்க வச்சு அற்புதத்தை காண்பிப்பா இங்கே ஆண்டவர் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது இந்த பாரத்துல நீ விலகிறாத நீ நில்லு இந்த சிச்சுவேஷன்ல நீ விலகிறாத மோச நீ நில்லு அன்பு சகோதர சகோதரி நெருக்கம் அதிகமானது விலகிறாதீங்க விசுவாசத்துல நில்லுங்கள் உங்கள் கத்தர் உயிரோடு இருக்கிறார் என் மீட்பர் அவர் உயிரோடு இருக்கிறார் யோபின் வாழ்க்கையில கத்தர் முகத்தை பார்த்து அற்புதம் செய்வது யோபு பல வார்த்தைகளை பேசினாலும் பல வார்த்தைகள் ஆண்டு விட்ட கொஸ்டின் எழுப்பினாலும் யோபு தேவன் அனுமதித்தது வந்து விலகல பார் அதிகமானதும் தேவனை தூஷித்து அவன் அந்த பாதையிலிருந்து விலகல அவன் நிக்கிறான் கேள்வி எழும்பிச்சு பாரம் அதிகமானதோ சில நெருக்கம் அதிகமானதோ யோபுக்கு கேள்வி எழும்பிச்சு ஆனால் பாதையை விட்டு விலகல பாதையை விட்டு விலகல அன்பு சகோதர வார்த்தையை ஆவியானவர் உள்ளத்துல எழும்பு பண்ணி கொண்டிருக்கிற நீ நில்லு நீ நின்று நீ நின்று கொண்டு கத்தர் உனக்கு செய்யும் அற்புதத்தை பார் நான் நிற்கிற இந்த சிச்சுவேஷன்ல தேவ கரம் எனக்காய் வைராக்கியமா எழும்பும் என்று விசுவாசிக்கிறவங்க நிந்தனையாய் பேசும் ஜனங்கள் முன் நிந்தனையை மாற்றி நிறுத்துவார் நான் வெட்கப்பட்ட சகல தேசத்திலும் என்னை கீர்த்தியும் மாக்கு